இதுல பாருங்க மீன்களை கொண்டு வரீங்க பாருங்க. அதில் அந்த கடத்தொழில் போய் மீன்கள் பிடிச்சிட்டு இப்போ கொண்டு வரீங்க.
இந்தியா ரோகராயும் பிரச்சனையா இருக்கு எங்களுக்கு. அப்ப இனி என்ன பிரச்சனை ஜனாதிபதி எடுக்கிறதோ சரியா? ஓ ஏண்டா இது தொழில் வந்து தடை செய்யப்பட்ட தொழில் என்று தான் நிறைய சொல்றாங்க. ஆனா தடை செய்ய தொழில் தொழில் என்று சொல்றாங்க, இந்தியனா இல்ல நடுவே இதுக்குள்ள விடுறாங்க.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் குருநகர் மீன் விற்பனை நிலையத்தில் நாம் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். குருநகர் மீன் விற்பனை செய்கின்ற இடமும் மீன்கள் பிடிக்கின்ற இடத்திற்கு தற்போது வந்திருக்கிறோம். மீன்கள் என்னென்ன விலையில போகுதுன்னு சொல்லி இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெருந்திரளான மக்களும் வியாபாரிகளும் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். அந்த கூடுதலான வியாபாரிகள் அந்த மீன்கள் இங்கே குருநகர் பகுதியிலே மீனானது கொஞ்சம் மலிவாக எடுத்து எடுத்து விற்பனை செய்யலாம் என்பதற்காக வியாபாரிகள் கூடுதலாக வருகை தந்து அந்த மீன்களை கொள்வனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மீன்கள் இப்போ உள்ளே என்னென்ன விலையில போகுது, மற்ற இறாலுகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இறாலுகள் மீன்கள் என்னென்ன விலையில போகுதுன்னு சொல்லி இந்த காணொலியை பார்வையிடுவோம் பாருங்கள். இதுல பாருங்க போட்டு எல்லாம் நிற்கிறது பாருங்க, போட்டுகள் இதுலயும் போட்டுகள் எல்லாம் விட்டு பாருங்க. இதுல இருந்தா அப்படியே தொழில்களை போவீங்க. போட்டுக்கு எல்லாம் தண்ணி வருது பாருங்க. அந்த தண்ணி எல்லாம் வரும். இதெல்லாம் நல்ல ஸ்பீடா ஓடும் இந்த போட்டு எல்லாமே. இதுல வேற போட்டுகள் எல்லாம் போகுது, மீன் பிடிக்க போய் வேண்டியிருக்கிறேன். இதுல பாருங்க மீன்களை கொண்டு வரீங்க பாருங்க. அதில் அந்த கடத்தொழில் போய் மீன்கள் பிடிச்சிட்டு இப்போ கொண்டு வரீங்க.
யாழ்ப்பாணம் குருநகர் மீன் சந்தையிலே மீன் மீனை வாங்குவதற்காக வியாபாரிகள் ஒன்று கூடியுள்ளார்கள். தற்போது ஏல விற்பனையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கூடுதலான வியாபாரிகள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து யாழ்ப்பாணத்தின் பல பிரதேசங்களிலிருந்து இந்த குருநகர் பிரதே பிரதேச வருகை தந்து இந்த மீனை கொள்வனவு செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதான மீனானது ஏலத்திலே விடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காணொளிகளை சென்று நாங்கள் பார்வையிடுவோம் பாருங்கள்.
மூவாயிரம் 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 ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு முந்நூறு முந்நூறு நானூறு நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, எழுநூறு, எண்ணூறு, எண்ணூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், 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 மூவாயிரம், மூவாயிரம், மூவாயிரத்தி நூறு, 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 முந்நூறு, முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறு, நானூறு, ஐநூறு, மூவாயிரத்தி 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 ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, மூவாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, மூவாயிரத்தி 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 எழுநூறு.
இந்த குருநகர் மீன் சந்தையிலே அஹ், மீன்களானது அஹ், மிகவும் குறைந்த விலைகளிலே அஹ், விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ஏல விற்பனையிலே அஹ், தற்போது ஏல விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏலத்திலே அஹ், இந்த திரளி மீன், முரல் போன்றவை எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, திருக்க மீன்கள் அஹ், விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இதில் பாருங்க, விள மீன்கள் அஹ், விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அஹ், விள மீன், கொய்யல், மற்றது இஞ்சால கணவாய் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். கணவாயல் அஹ், நல்ல கணவாய் பாருங்க.
இங்கால அப்படி வலையல் பின்னி அந்த வலையல் ஊத்துகள் அந்த பாசிகள் அதெல்லாம் ஆடப்பட்டவைகள் எடுக்கணும், அதை எடுத்து கொண்டு இருக்கணும். இங்கால அப்படி வேலை நடந்து கொண்டிருக்கிறாங்க. பெரிய வேலையெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கணும். வேலையில எடுத்து கொண்டிருக்கணும். இதுல பாருங்க, வலையை பாருங்க, இந்த பெரிய வேலை, பெரிய வேலை, பெரிய வேலையெல்லாம் அந்த பாசிகளை பாசிகள் அதுகளை எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாசிகள் அதுகளை எடுத்து கொண்டிருக்கிறேன். இதுக்கெல்லாம் இப்ப அந்த இது போடுங்க, அந்த கலரிங் பண்ணுவீங்க, கலரிங் எல்லாம் பண்ணுவீங்க. இதுல பாருங்க, ஒரு ஐயா எல்லாம் ஒரு வலையில தைச்சு கொண்டிருக்கிறார் பாருங்க. இதுல பாருங்க, ஒரு ஐயா வலை தைச்சு கொண்டிருக்கிறார் பாருங்க.
வலையை வெட்டி கொண்டிருக்கிறது. எந்த வலையா? ரோலர். ரோலர் இறாலை போடுறதா?
இழுவராது.
என்ன பெரிய கண்ணா இருக்கு, பிரச்சனை இல்லையா இறால்?
இல்ல இல்ல, அது அது பின்னுக்கு நாங்க சின்ன கண் வைப்போம்.
ஆ
அந்த சின்ன கண்ணுக்கு வச்சுதான் எல்லாம் போய் சேரு ரெடியா.
ஆ ஆ ஸ்டார்டில் வைக்கிறேன்.
இது முன்னுக்கு துவக்கம். இப்ப வீட்டுக்கு அத்திவாரம் போடுற மாதிரி அது துவக்கம்.
ஆ
பேருந்து அங்க போக போக சின்ன கண்ணா வரும். இறால், மீன், கண், நண்டு, கனவா சகல இதுவும் வரும்.
ஆ ஆ ஆ இல்லாம போடுறேன்.
எல்லாம் எல்லாம் வந்துடும்.
ஆ அதான் நீள வேலை இல்லை, அதுலயும் பார்த்தோன்னா பெரிய நீள வேலை, அது பெரிய கடலை போடுறதா?
ஓ மழையா பெரிய கடல் தான். இந்த இதுவும் பெரிய கடலுக்கு தான் போடுறாங்க. சின்ன கடல் இந்த தொழில் செய்யல.
ஆ இது ஒரு பெரிய பெரிய பெருங்கடலா ஐயா?
ஓ ஓ இது தண்ணி எட்டு எட்டு பாவம் ஏழு பாவம் கூட தண்ணி இல்லை.
ஆ ஆ ஓ
எங்கிற கை இந்த கையால எட்டு பாவம் ஏழு பாவத்துக்கு தண்ணி இருக்கு. அந்த தண்ணி தான் போடுறாங்க. சின்ன கடலுக்கு செய்தா சிறு தொழில் எல்லாம் பாதிச்சிடும்.
ஆ
அப்ப சிறு தொழில் பாதிக்கப்படாது இந்த ரோலர் தொழில் செய்தா.
ஆனா அந்த ரோலர் தொழில் எல்லாம் தடை செய்தாண்ட எல்லாமே இருக்குல்ல.
ஓ தடை செய்த இப்ப அரசாங்கம் மாறி இருக்கு. இனி இந்தியா ரோலராலும் பிரச்சனையா இருக்கு எங்களுக்கு.
ஓ
அப்ப இனி என்ன பிரச்சனை ஜனாதிபதி எடுக்கிறோ சரியா?
ஆ
ஓ ஏண்டா இது தொழில் வந்து தடை செய்யப்பட்ட தொழில் என்று தான் நிறைய சொல்றாங்க.
ஓ
ஆனா தடை செய்ய தொழில் தொழில் என்று சொல்றாங்க. இந்தியனா இல்ல நடுவே இதுக்குள்ள விடுறாங்க.
இந்தியன் தானே கூடுதலா வருதுன்னா?
கூடுதலா வந்து எங்கிற சிறு தொழில் செய்ய இல்லாம ஆக்கினையா இருக்கு இந்தியன்.
ஆ
ஓ அப்ப அதால நாங்களும் செய்ய அவனும் செய்கிறான். அவனும் இந்த பிசலன்னு சொல்லிட்டு அவன் தருவான் தொழிலுக்கு.
ஓ
அப்படி அவனுக்கு பிசலும் இல்லை, மழையும் இல்லை, காத்தும் இல்லை. எங்களுக்கு தான் பிசல்.
அதான்.
அவன் தொழில் நாங்க போகாதே அவன் தாரான்.
இப்ப உங்களோட கரையோர பகுதிக்கெல்லாம் வந்துருக்கிறாங்களா அங்க?
காத்து கரை பகுதிக்கு தானே முழுக்க வந்து நாசமாக்கி அதை அழிச்சிட்டு போறான்.
ஆ
ஓ எங்களுக்கு இங்க முழுக்க சரி எங்கிற இது கால்கணமாயில அள்ளி கொண்டு போறான் அவன்.
ஆ ஆ
அப்ப எங்களுக்கு இல்லை. நாங்க இங்க முப்பதாயிரம் ரூபாய்க்கு டீசல் இறக்கி போட்டு கணக்கு பார்த்தா எங்களுக்கு இருபதாயிரம் தான் சேருது, பத்தாயிரம் நட்டம்.
ஓ ஆ ஆ
ஏனென்றா எல்லாம் அவன் அள்ளி கொண்டு போய் என்னென்று கிடக்கும் கிடக்காது.
அதான் அதான் அதான். ஓ அப்ப இப்ப ரோலர் தொழில் செய்யறீங்களா?
அதான்
ரோலர்
இப்ப தற்காலிகமா செய்கிறோம். நிரந்தரமா சொந்த தொழில் என்றது இல்லை.
ஆ அதுவா செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஓ சும்மா சாதுவா செய்து கொண்டிருக்கோம். இனி அவன் என்ன பாஸ் பண்றானோ சரியா சரியா. அப்ப ஓ நிப்பாட் நிப்பாட்டினா கஷ்டம் தானே.
பாட்டினா கஷ்டம் தானே.
ஆத்து நிப்பாட்டினா எத்தனை ஆயிரம் பேர் பட்டினி. ஓ
சரி ஏன்னா ஐயா, நன்றி ஐயா.
ஆ வாங்க. ஓ போயிட்டு வாங்க.